Guys, GoPro camera off ஆயிடுச்சு, பேட்டரி தீந்து போயிடுச்சு. கரெக்டாக 1 மணி நேரம் 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ மொபைல் கேமரால எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல சிக்னல் டவர் இருக்கா அப்படின்னு ஃபோனில் செக் பண்ணும்போது டவரே இல்லை சுத்தமாக. அதனால மேப்பு போட்டு கூட எங்களால் பார்க்க முடியல. நீரோடைகள் அதிகமாக இருக்கு. இப்போ அவங்க கிட்ட கேட்கலாமா, நம்ம போகிற வழி கரெக்டு தானா?
இன்னும் beemanfalls எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
கேட்டுக்கலாம்.
சார், beemanfalls போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்கு?
ஜமுனா மட்டும் போங்க.
இன்னும் போகணுங்களா? இன்னும்
ஜமுனா மாத்திரை தாண்டி போகணும்.
இன்னும் 20 கிலோமீட்டர் போகணும்.
20ஆ?
20 கிலோமீட்டர் போகணும்.
அங்கே பார்த்த வழியில 18 போட்டிருந்தான். இன்னும் 1 கிலோமீட்டர் வந்தா 19 போட்டிருந்தான்.
இதுலேருந்து 12 கிலோமீட்டர் போனோம் ஜமுனா மரத்துக்கு.
அங்கிருந்து அது
ஒரு அரை கிலோமீட்டர் போல போகணும்.
இல்லை சார்,
இல்லை அதிகம். அங்கிருந்து இன்னும் இது 36, அது ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கு போகணும்.
5 கிலோமீட்டர்.
சரி, ஓகே, thank you.
Sir அங்கே தான் வர போங்க.
சரி சரி.
இன்னும் 20 கிலோமீட்டர் போகணும். ஜமுனாமுத்தூருக்கே இன்னும் 20 கிலோமீட்டர் போகணும். அப்புறம் அந்த பீமன் ஃபால்ஸுக்கு
அந்த 5 கிலோமீட்டர்,
5 கிலோமீட்டர். டோட்டலாக 25 கிலோமீட்டர் போகணும் இன்னும்.
25 கிலோமீட்டர். ஏன்பா என்ன 41 கிலோமீட்டர் போட்டிருந்தான் அங்கிருந்து?
அதான்ப்பா, நம்ம கொஞ்சம் மேடு ஏறி ஸ்லோவா வந்தோம்ல, நம்மளுக்கு அப்படி தெரிஞ்சு ரோடு ஸ்ட்ரைட்டா இருந்திருந்தா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது hill ரோடு இல்லப்பா, அதான் ரொம்ப தூரம் போன மாதிரி இருக்கு.
25, 16 கிலோமீட்டர் தானே வந்துக்கலாம்.
ஓ கைஸ், நாங்க இவ்வளோ நேரம் 16 கிலோமீட்டர் தான் தாண்டி வந்திருக்கிறோம் இந்த 1 மணி நேரம் ட்ரிப்புல. ஏன்னா ரோடு அப்படி.
ஆமா,
இந்த 1 மணி நேரத்துக்கு நார்மல் ரோட்ல எத்தனை கிலோமீட்டர் போயிருக்க முடியும்?
இன்னும் நம்ம போனோம்னா 3 4 4 ஆயிடும் போல இருக்கு.
அதான்ப்பா நான் சொல்றேன், திரும்பி போறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடும்.
நம்ம திரும்பி போகணும்னா
செக் போஸ்ட்ல காட்டு எருமைங்க நிக்கும். ஓ, ஓரமா வண்டியை நிப்பாட்டுப்பா, ஓரமா வண்டியை நிப்பாட்டுப்பா இல்ல அப்படின்னு காட்டு எருமை சொல்லுவோம், நம்ம போறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா.
ஓ, மேல நீ எப்படி தைரியமா வர்ற நீ அப்படின்னு கேட்குவான். எந்த தைரியத்துல வர்ற, அப்பயே ஓடி போயிடு. வந்த மாவனை நீ செத்த தூக்கி தூக்கி வீசிடுவான் அப்படின்னு சொல்லுவோம்.
தூக்கி அடிச்சிருவேன்.
சரி, ஏதோ ஒரு வீட்டுல பார்த்து கேட்டு, அம்மா காலைல ஏச்சி ஓடிடுறோம்மா, எல்லாம் விட்டுடுங்கம்மா, பயமா இருக்கு. ஆனா மக்கள் எல்லாம் நல்ல தங்கமான ஆளுங்கப்பா.
ஆமா, நல்லா இது பண்றாங்க.
தம்பி வாப்பா அப்படின்னு இந்த நேரத்துல போகாத தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு.
ஆமா சொல்றாங்க.
அப்பா எப்படி?
நான் எப்படி பார்த்தாலும் ஒரு 20-25 கிலோமீட்டர் வந்துட்டோம் மாதிரி இருக்கு. ஆனா மேடு இல்லையா நமக்கு வர மாதிரி இருக்கு.
ஆனா மேடுதான், அதனால தான் நம்மளுக்கு ரொம்ப தூரமா ரொம்ப கிலோமீட்டர் வந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி.
ஆனா வந்ததே 14, வந்ததே 14 கிலோமீட்டர் தான்.
ஆமா ஆமா, 16 கிலோமீட்டர்.
16.
ஐயோ
ஓ, பின்னாடி டயர் இதாயிடுச்சு பாத்தீங்களா?
ஆமா,
டயரு பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. டயர் கல்லு மேல ஏறிடுச்சு.
அது இல்ல, கல் கல்லு கல்லு தள்ளி விட்டு நிறைய கல்லுக்கு இருக்கு.
பின் டயர் தள்ளி விட்டுருச்சு. ம்
நாய் நாய் நிக்குதுடா டேய்.
காட்டு நாய், காட்டு நாயெல்லாம் இல்லை கைஸ், பயிர் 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 போடுறாங்க.
பயிர் போடுறாங்க பாரு, பயிர் அங்கே பாரு, சூப்பரா பயிர் போட்டு இப்பதான் ஏறுது, ஏறு ஓட்டி
ஆமா, சும்மா சொன்ன காட்டு நாய் இல்ல, நார்மல் நாய் தான்.
சும்மா ஜாலிக்காக ஒரு சோப்பு
பயந்து ஓடுது கண்ணுக்குட்டி, பயந்து ஓடுது.
நம்ம பைக்கை பார்த்து ஓடுது.
நம்ம பைக்கு கருப்பு கலரு.
இங்க பாடுறா, இங்க பாடுறா, ஒரு வண்டி வருது.
பொலிரோ பிக்கப் கைஸ், இது பொலிரோ பிக்கப் கூட வருது பாத்துக்கோங்க. அதுக்கு பவர் அதிகம், அந்த வண்டிக்கு இன்ஜின் பவர் அதிகம், அதனால நல்லா ஏறிடும்.
ஓஹோ, ஏறு. இதோ ஒரு வண்டி வருதுடா, இதோ ஒரு வண்டி வருது.
இன்னொரு பொலிரோ பிக்கப்.
துண்டு எடுத்துக்கினே
ஆ
குளிக்கிறதுக்கு இது பண்ணிட்டு வந்திருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆ ஆ
என்ன ஏடா நான் கதையா சொல்லி நிற்கிறேன்.
வேற என்னப்பா பேசுறது? ஓ, குளிக்கிறதுக்குங்களா? அங்க குளிக்க முடியுமா கைஸ்?
ஆ ஆமா,
அங்க குளிக்க முடியுமா அந்த பீமன் ஃபால்ஸ்ல? இன்னொரு பொலிரோ பிக்கப், நிறைய பொலிரோ பிக்கப்.
இந்த பக்கம் நிறைய போகுது.
ஏன்னா jamunamarathur இல்லப்பா ஊரு.
ஓ அதான் ஊரு.
இப்ப நம்ம ஊருக்கிட்ட தானே போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, வருது.
அங்கிருந்து அந்த ஊர்ல இருந்து வண்டிங்க போகுது வெளியில. அந்த ஊருக்கு தேவையான லோடு எல்லாம் இந்த பொலிரோ பிக்கப்ல தான் வரும் போல. ஏன்னா இங்க லாரி வராதுல.
ஆ ரைட். ஆ ஆ அதான் கொண்டாடுறாங்க.
திக்கானா வா
பூரா
தலைமுடி பாத்தீங்களா எப்படி ஏறி ஜுவ்வுன்னு இருக்கு. இப்போ ரொம்ப ஜுவ்வுன்னு இருக்கு. அந்த கூலிங் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கோப்ரோல பேட்டரி டெத்து. ஸ்டாக் பேட்டரி தான் 1 மணி நேரத்துக்கு மேல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்னொரு பேட்டரி வாங்கணும், பாத்துக்கலாம்.
ஓ, பஸ் ஸ்டாப் இருக்கு. இதோ இங்க ஒரு ரூட்டு போகுது, இங்க ஒரு ரூட்டு போகுது.
அது ஒரு அங்க ஒரு வில்லேஜ்.
எங்க குட்டி பஸ் வருமா?
குட்டி பஸ்
எனக்கு தெரிஞ்ச அந்த பஸ் ஸ்டாப்ல வந்து நிப்பாங்க. இது பொலிரோ பிக்கப்ல ஆளுங்களை ஏத்திட்டு போனாங்க பாத்தீங்களா?
ஓ ரைட். ஆமா,
ஓ, அப்படி ஏத்திட்டு போவாங்க போல இருக்கு.
பணம் கொடுத்துட்டு போவாங்க.
பணம் கொடுத்துட்டு போவாங்க போல இருக்கு கீழே. நான் இந்த இடத்துல அதான் இந்த ரோட்டு கண்டிஷனுக்கு பஸ்லாம் வராது,
அதான் வராது.
தனியா போயிட்டு இருக்கு.
அதுக்கு ஆள் யாரும் இல்லை.
இளங்கன்று பயம் அறியாது,
இளம் கன்று
தனியா போயிட்டு இருக்கு.
அதான் பாருங்க, சரியா வந்து இங்கதான் இதெல்லாம் நிறைய வரும்.
பா, சரியான காடுப்பா இதெல்லாம்.
காட்டு எருமைலாம் அழகா வரும்.
சரியான காடு. இப்போ வர்றது மேடு. அங்க ரெண்டு காருங்க வருது பாருங்க.
இந்த கார்
கிரீட்டா, ஹூண்டாய் கிரீட்டா. இன்னொரு ஹூண்டாய் கிரீட்டா, எம்ஜி, ரெண்டு ஹூண்டாய் கிரீட்டா எம்ஜி. எனக்கு தெரிஞ்சு அவங்க டூரிஸ்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, வந்து ஆமா ஆமா.
டூரிஸ்ட் தான் அவங்க, வந்து பார்த்துட்டு போறாங்க. அதான்ப்பா நம்மளும் கார்லயே வந்திருக்கலாம்ப்பா.
அந்த அம்மா உக்காந்தா மயக்கம் வரத்து இருக்கட்டும், தூக்கி தூக்கி போடுது இல்லையா?
அம்மாவுக்கு மயக்கம் வந்துடும். அது ஒன்றும் ஆகாதுப்பா. கார்ல சஸ்பென்ஷன் நல்லா, சஸ்பென்ஷன் பைக்கை விட காருடைய சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும்.
ஆனா 4000 ரூபாய் பெட்ரோலே ஆயிடும் போல இருக்கு. வந்து போறது
பெட்ரோல், ஆமா பெட்ரோல் நிறைய குடிச்சிரும். டீசல் கார்னா ஓகே, பெட்ரோல் கார்னா லோடு பொறுத்து.
4000 ரூபாய் போட்டு 3000 ரூபாய் போட்டு ஏற்காடு வரைக்கும் போய் வந்துடணும். ஆனா இது ஆமா, இது என்னடான்னா 3000 ரூபாவது ஆயிடும்.
ஆமா போயிட்டு வந்தோம்ல நம்ம. ஆயிடும்.
ஆனா நிறைய மேடு இங்க, ஓவர் மேடா இருக்கு
மேடு, ஆமா மேடு அதிகம், டவுனை விட மேடு அதிகம்.
மேடு. ரெண்டாவது ரோடுங்களும் சரியில்லை.
இங்க ஏதோ போட்டிருக்காங்க போர்டு, அங்க போட்டிருக்க போர்டு, இங்க வருது மேடு, நம்ம போயிட்டு இருக்கிறது ரோடு, சுத்தி காடு.
போச்சா ஒரு எல்லாம் சுத்தி காடு. நீ ஏதாவது ஒரு காடு பாட்டு.
ஏதோ ஒரு பாட்டு பாடினா காப்பிரைட் போட்டுருவாங்க.
ஓ, அது வேறயா?
ஆமா, அதுல ஒரு டீம், அது என்னவோ ஒரு டீம், மதன் கௌரி அண்ணாக்கு, அதுக்கப்புறம் இன்னும் சில அதை A to D அண்ணாக்கு, அவங்களுக்குலாம் வந்து காப்பிரைட் போட்டிருக்காங்க.
அது கட் பண்ணிடலாம்.
ஸோ பாட்டு பாடினாலே காப்பிரைட் தான், பாட்டு படித்தாலே காப்பிரைட் தான். அவ்வளோதான். ஒரு குரூப் இறங்கி இருக்கு, கார்பரேட் குரூப்.
இதுக்குன்னே இறங்கிருக்கு.
ஆமா, இங்க ஒரு வழி போகுதுங்களா எனக்கு தெரியல, இது காட்டு வழி. ஓ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, செம்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
தரைப்பாலம் போலாம்பா. பாட்டு ஓடிட்டு இருக்கு ஊருக்குள்ள. ஊருக்கிட்ட வந்துட்டோமா?
வந்துட்டோம். இதே காட்டு பண்ணி,
காட்டு பண்ணி இல்லப்பா,
நாட்டு பண்ணியா?
நார்மல்.
நார்மல் பண்ணி. நாட்டு பண்ணினா விடுமா?
இதோ இங்க பாட்டு ஓடுது, இது என்னன்னு தெரியலப்பா. பாட்டு அங்க ஓடுது. ஏப்பா நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி காட்டு பகுதியில பாட்டு போட்டு அந்த ஏதோ ஒண்ணு விட்டுருவாங்க ஈவினிங் ஆக ஆக.
ஆ ஆ
அந்த சத்தத்துக்கு விலங்குகள், காட்டு விலங்குகள் கிட்ட வராது.
ஓ
எனக்கு அது பார்த்தா கோயில் மாதிரி தெரியல, நார்மல் வீடு தான் அது. பாட்டு போட்டு விட்டுருக்காங்க. இங்க இது இருக்கு, விளை நிலங்கள் இருக்கு.
ஆ
ஸோ அது அந்த காட்டு விலங்குகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேபி போட்டிருக்கலாம் பாட்டு, தெரியல எனக்கு சரியா.
சூப்பரா
சூப்பரா நிக்காம போயிட்டு இருக்கோம். ஒரே ஒரு இடத்துல தான் நின்னோம், அந்த கீழே நின்னோம். அதுக்கப்புறம் வண்டியை நாங்க நிப்பாட்டவே இல்லை, போயிட்டே இருக்கிறோம் நான் ஸ்டாப்பா. கால் வலி, முதுகு வலி.
இறங்கலாமா?
இல்லப்பா போலாம்ப்பா, நம்மளுக்கு டைம் இல்லப்பா, நம்ம கீழே வேற இறங்கணும்ல. இப்போ டைம் என்ன ஆகுதுனாக்கா, இப்போ டைம் 3:15பா, 3:15 ஆயிடுச்சுப்பா.
ஆ ஏ அப்பா,
நம்ம கீழே வேற இறங்கணும்.
ஆட்டோ
ஆட்டோ
இது இன்னும் 1.5 மணி நேரம் ஆயிடும் போல இருக்குப்பா.
அதான்ப்பா ரொம்ப தூரமா இருக்கு.
என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. ஆனா வாட்டர் ஃபால்ஸும் பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு.
வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க வந்தோம் கைஸ், பீமான் வாட்டர் ஃபால்ஸ். ஆனா நம்ம கீழே இறங்க வேண்டியது இருக்கு.
நம்ம காலையில அப்போ என்ன பண்ணிருக்கணும், நாளை கிளம்பிருக்கலாம்.
காலையிலே
இன்னைக்கு ஏண்டான்னா இன்னைக்கு உனக்கு
இன்டர்நெட் போயிடுச்சு. இப்போ ஒர்க் எதுவுமே இல்லை எனக்கு, எடிட்டிங் ஒர்க்கு.
தான் கிளம்பணும்
இன்டர்நெட் வந்தால் தான் எனக்கு ஒர்க்கு. சரி போயிட்டு வந்துடலாம், வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்பா நினைச்சாரு.
வந்துடலாம்.
ஆனா டைம் ஆயிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, நைட் டைம்ல கூட ஈவினிங் ஆக கூட இறங்கிடலாம். இந்த காட்டெருமை பயம்தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ரோடு வந்தா நாங்க எப்போ போறது?
எப்படிதான் போய் எப்போ போறது?
ஒரு சீரான வேகத்திலே போக முடியல. அந்த காட்டுல ஒரு ஆளுங்க இருக்கிறாங்க, ஒருத்தங்க இருக்கிறாங்க. அதோ இங்க ஒருத்தர் வராரு,
7 மணி ஆனா காட்டு எல்லாம் வருமா?
வரும். ஆனா இப்போதைக்கு பிரச்சனை இல்லை.
சரி சரி.
வர்றதுக்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆயிருக்கு இது வரைக்கும்.
ஆ
கைஸ் இங்க ஒரு ரோடு போகுது, அது ஒரு கிராம பகுதி. இங்க ஒரு ரோடு. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணும் ஊருக்கு? ஜமுனாமுத்தருக்கு.
அங்க 18 கிலோமீட்டர் இருந்தாலும் போட்டுருந்தேன்.
ஆமா 18 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு,
இவ்வளவு அத்தனைக்கு 18 கிலோமீட்டர் 19ன்னு போட்டிருந்தான்.
19ன்னு போட்டுருந்துச்சு.
அப்புறம் நம்ம வந்தோம் திருடா ஒரு 8 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
மறுபடியும் வந்துட்டோம்.
இவர் என்னன்னா 20ன்றாரு, அங்கிருந்து வேற போகணுன்றாரு.
20 கிலோமீட்டர் போகணும்னு சொல்றாரு ஒருத்தர். என்னன்னு தெரியல.
தெரியல, ஒண்ணும் தெரியல. வேற தான் கேட்கணும் போல இருக்கு. இது யாராவது இது இந்த இடத்துல தங்கிடலாமா நினைச்சிட்டு இது காட்டேஜ் மாதிரி இருக்கு.
டென்ட் போட்டிருக்காங்கப்பா. ரிஸ்க்குப்பா,
இங்க தங்கினா வம்பு, ஏன்னா பாம்பு வரும், நிறைய விலங்குகள் வரும்,
பம்பு தான். தங்கவும் முடியாது நம்மளால.
தங்க முடியாது, தேள் வரும்.
தேல்லாம் இருக்கு அங்க. ஒரு ஹேர்பின் பெண்டில் தேல் நசுங்கி இருந்துச்சு. தேல் இங்க தேல் இருக்கு, தேல் பூச்சி. இப்போ வச்சு டவர் இருக்கா? டவரே இல்ல, சுத்தமா டவர் இல்ல. ஊருக்கு போனாதான் டவர் போல இருக்கு. மேல
எல்லாம் பாம்பு புத்து தான் நிறைய இருக்கு.
பாம்பு புத்து அதிகமா இருக்கு.
என்னடா அப்படி பாக்குது அது?
வந்துடுச்சு போல இருக்கு.
இது மேல் சிலம்பட்டி ஊராட்சி தான் போகுது. ஜமுனாமத்தூரே வரலப்பா.
இன்னும் வரல, ஜமுனாமுத்திரையே வரல.
ஜமுனாமத்தூர்ல இருந்து ஒரு 5 கிலோ ரோடு சரியில்லை. ரோடுங்கெல்லாம் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, ரோடு மோசமா இருக்கு.
ஆமா.
நம்ம ஒரு 10 மணி கிளம்பிருந்தோம்னா சூப்பரா போய் பார்த்துட்டு மெதுவா ஆடி அசைஞ்சு அழகா வந்துருக்கலாம்.
அதாங்க, நீங்க இந்த ரூட்ல பைக்ல வரீங்க, கார்ல வரீங்க அப்படின்னாக்கா ஒரு காலையிலே ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்துருங்க இந்த ரூட்டுக்கு. ஏன்னா ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு. மதிய நேரத்துல போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்தா சாயந்தரம் ஆயிடும் போறதுக்குள்ள. அப்புறம் காட்டு விலங்குகள் வந்துடும் நடுவுல. பைக்ல வர்றதுக்கே இப்போ இவ்வளோ நேரம் ரொம்ப 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு, 2 மணி நேரம் கிட்ட ஆக போகுது.
20 கிலோமீட்டர் தான் வந்து.
ஆமா, இது கார்ல வந்தா இன்னும் ஸ்லோவா வரணும் சேஃப்டிக்காக. அப்போ இன்னும் டைம் எடுக்கும் கார்ல வந்தா. அதனால ப்ராப்பரா பிளான் பண்ணி வரணும். காலையிலே வந்துடணும். காலையில ஒரு 9 மணி 10 மணி அந்த மாதிரி ஏற ஆரம்பிச்சிடணும் மலையில. ஆனா ரொம்ப ரிஸ்கான ரோடு. ஆமா,
ஃபோன் பத்திரம்.
கட்டு.
ஸ்கூல்ல.
ஸ்கூல் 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 தான்.
ஸ்கூலா?
ஸ்கூல் கைவிடப்பட்ட பில்டிங்.
என்ன இது? ஓ, வாட்ச்.
தூய்மை பாரத இந்தியா. கைவிடப்பட்ட பில்டிங்ஸ்.
சூப்பரா.
இது இயக்கத்துல இருக்கு.
வங்கி பேங்க், இது பேங்க்.
பேங்க் பூட்டி இருக்கு பேங்க்.
எல்லாம் ஸ்பீட் பிரேக்கர் எதுக்குண்ணா இது போடுறாங்க?
ஒரு பைக் வருதுப்பா. ஸ்பீட் பிரேக்கர் இங்க பேங்க் இருக்குல்ல,
பேங்க் ஓரமாக தான் இருக்கு.
அது டவுன் இல்லப்பா. கீழே இறங்க வேகமா போய் இறங்கிட்டா கீழே இறங்குறவங்களுக்காக போட்டிருக்காங்க. என்னப்பா இங்க ஒரு பைக் வர மாதிரி பார்த்தேன்.
எங்க?
இப்பதான் நான் அங்க பேங்க் ஆண்ட நான் பார்த்தேன், இங்க ஒரு பைக் வருதுப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த பைக் இல்ல, வெள்ளை கலர் சொக்கா போட்டு ஒருத்தர் ஓட்டிட்டு வந்தாரு, காணாம போயிட்டாரு. மனப்பிரமையோ. ஐயம்மா.
வா. அம்மா வலிக்குது வலிக்குது வலிக்குது. அப்பா, பண்ண தெரியாது.
டாடா சுமோ வனத்துறை இல்லப்பா அது.
நான் பார்க்கல, நான் ரோடை பார்த்துங்க.
வனத்துறை இல்ல அது, ஏதோ ஒண்ணு, ஏதோ வேற. சைட்ல ஸ்டிக்கர், பச்சை கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. நானும் பார்த்திருக்கேன் நிறைய.
இது நான் என்ன பண்ண, வண்டி வந்ததை விட ரோடை பார்க்கல ஓரமா.
வனத்துறை இல்ல அது, ரோடு. இங்க ஒரு ரூட்டு போகுது கைஸ். இது ஒரு ஊரு, நாற்றக்குடம். ஓ, நிழல் குடம், நிழல் குடம், கூடம் அப்படின்னு போட்டிருக்கு.
நிழல் கொடு, நிழல் கொடு. ஓ,
இங்க ஒரு பொட்டி கடை, சின்ன பொட்டி கடை.
எம்மாடி.
எந்த இடத்துல என்ன கன்றாவி இருக்குன்னு தெரியல.
தெரியல, இருட்டா இருக்குல்லப்பா.
இருட்டா இருக்கு. ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சம் வேகமா போனாதான் நம்ம சீக்கிரமா போய் வரலாம்னு பாக்குறோம்.
சீக்கிரமா போக முடியும்.
என்னாச்சு?
கடை கடை
ஒரு அவசரத்துக்கு ஒரு டீ கடை ஏதாவது இருந்தா குடிச்சிட்டு போலான்னாலும் இப்போ முடியாது போல இருக்கு.
இந்த ஒரு ரூட்டு போகுது.
ஏன்னா அந்த லெவலுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை நம்மளுக்கு.
சரி வந்துட்டோம், beemanfalls பார்க்கலாமேன்னு போனோம்.
beemanfalls பார்த்தே போறோம்.
இப்போ jamunamarathur வந்தாதான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும் போல இருக்கு. அது வரவே மாட்டேங்குது. இத பாரு, இது மேடு போலாம். எப்பா
அவங்க மேல நீங்க அடிக்கிற பிரேக்குக்கு
ஏ பையா பையா பையா. ஆமா, நீ என்ன தாண்டி போய் அந்த பக்கம் உட்கார்ந்து இருப்ப போல இருக்க. அந்த லெவலுக்கு பிரேக்கு.
மேல
ரோடு சரியில்லப்பா, நான் என்ன பண்றது? டிரைவர் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் தான், ரோடு சரியில்லையே. இன்னும் நான் ஓங்கி பிரேக் அடிச்சிடுவேன், நீ காணாம போயிடுவ. அவங்கள போய் ஏன் போய் நீ மேல பறந்து போயினே இருப்ப, நான் பின்னாடி வந்துனே இருப்பேன் அப்படியே வண்டியில. இதோ ரோடு போகுது இந்த பக்கம் வந்து
ரோடு பல ரோடுகள் பிரியுது.
ஒரு 4 வீடு 10 வீடு.
இது ஒரு சின்ன ரோடு, அது எங்க எங்கேயோ போகுது காட்டுக்குள்ள.
வந்து
கைஸ் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுறோம். ரொம்ப தூரம் மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறம் இப்போதான் நிப்பாட்டுறோமே. காலை தூக்க முடியலப்பா.
தண்ணி குடிக்கிறியா?
டவர் இருக்கா? டவர் இல்லப்பா, இன்னும் டவர் கிடைக்கல. எங்க வீடுங்க இருக்கு, ஆளுங்களும் இருக்கிறாங்க. பெரிய ஆலமரம்.
போட்டது மாத்த.